ரத்னா தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களின் பிறந்த நாள் நல்லிணக்க நாள் உறுதிமொழி. நான் சாதி மத வட்டார மொழி பாகுபாடு எதுவுமின்றி இந்தியாவின் அனைத்து மக்களின் உணர்வுபூர்வ ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்திற்கும் பாடுபடுவேன் என்று உளமாற உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன். மேலும் எங்களுடையான அனைத்து வேறுபாடுகளையும் வன்முறையில் ஈடுபடாமல் அகிம்சை முறையிலும் அரசியலமைப்பு சட்ட வழிமுறைகளை பின்பற்றியும் நடந்து கொள்வேன் என்றும் இதனால் உறுதி அளிக்கின்றேன்.
ராஜீவ்காந்தியின் புகழ், ராஜீவ்காந்தியின் புகழ், ராஜீவ்காந்தியின் புகழ், ராஜீவ்காந்தியின் புகழ், ராஜீவ்காந்தியின் புகழ்.
ஒரு நாள்
பின்னாடி நான் நிக்கிறேன், என்ன தள்ளி விட்டுற போறேன் எங்கன்னா நாட்டி.
நான் லட்டு பிடிக்கிறேன், ஓரமா நின்று பிடிக்கிறேன் கொஞ்சம்.
இந்த பக்கம் வேணா.
மேல போடாதீங்கப்பா.
கொஞ்சம் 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 உயரமா
போலாமா?
எங்களுடைய தலைவர் பாரத ரத்னா, மேனாள் பிரதமர், விஞ்ஞான யுக புரட்சியின் நாயகன், பஞ்சாயத் ராஜ் நகர்பாலிகா சட்டம் கொண்டு வந்த புரட்சியாளர் ராஜீவ்காந்தி அவர்களின் 80வது பிறந்த நாளில் இன்று தமிழ்நாடு முழுவதும் congress பேரியக்கத்தால் தமிழ்நாட்டு மக்களால் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு congress கமிட்டியின் சார்பாக காலையில் திருப்பெரும்புதூரில் அவருடைய நினைவாலயத்தில் அஞ்சலி செலுத்திவிட்டு இப்பொழுது சைதாப்பேட்டை பகுதியில் இருக்கின்ற தலைவர் ராஜீவ்காந்தியுடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி தலைவர்களோடு இங்கே செலுத்தியிருக்கின்றோம். ஒரு விஞ்ஞானம் இன்று யுக புரட்சி செய்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். அதே போன்று உலகம் முழுவதும் இந்தியாவினுடைய ஜனநாயக மாண்புகளை உள்ளாட்சி அமைப்புகள் பேசப்படுகிறது என்றால் அதற்கு முழு முதல் காரணம் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். அவருடைய பிறந்த நாளில் இன்று தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது.
நம்ம எவ்வளவு இடத்துல பண்ணியிருக்கோம்.
congress பேரியக்கம் தான் கர்நாடகால ஒரு தலிதை கொண்டு வந்தாங்க, ஆந்திரால கொண்டு வந்தாங்க, இந்தியா முழுவதும் மகாராஷ்டிரா கொண்டு வந்தாங்க. இந்தியாவின் மான்செஸ்டர் மகாராஷ்டிரான்வாங்க, அங்கேயே மும்பையிலேயே தலிதை கொண்டு வந்திருக்காங்க. காலம் தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லும், நானும் நீங்களும் தீர்மானிக்க முடியாது.
சார், நேற்று முதல்வர் இதுல திறந்து வச்சிருந்தாரு ஸ்ரீபெரும்புதூர் உங்களுடைய பகுதியில் ஃபாக்ஸ்கான் பெண்களுக்கான விடுதி. அதை குறித்து எல்முருகன் பேசும்போது வந்து 80% அதோட நிதி வந்து மத்திய அரசு தான் கொடுக்குது. ஆனா மத்திய அரசு சார்பாக யாரும் வந்து
எங்க கொடுக்குறாங்க மத்திய அரசு? அவங்க இனாமா கொடுக்குறாங்க?
அப்படின்னு எல்முருகன் சொல்லியிருக்காரு.
அப்படிலாம் ஒன்றையும் கொடுக்கறது கிடையாது. மெட்ரோ ரயிலுக்கு ஏன் இரண்டாம் கட்ட மெட்ரோக்கு 20,000 கோடி தரேன்னு சொன்னாங்க. வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டோம். ஏன் கொடுக்கல? மாண்பு முதலமைச்சர் தன்னுடைய மாநில நிதியிலிருந்து ஒதுக்கி இருக்காரு. அது ஏன் வந்து வரலாறு காணாத 100 ஆண்டுகள் காணாத காற்றாற்று வெள்ளம் பெருமழை வந்ததை இது வரைக்கும் எவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்க? இதை பத்தி எல்லாம் முருகன் பேச மாட்டாரா? தமிழ்நாட்டு மக்களை நலன் கருதி அவர் பேசணும். இப்போ ரயில்வே பத்தி பேசுறாரு. ரயில்வேல எவ்வளவு கொடுத்திருக்காங்க? 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அதான் congress பேரியக்கம் 22ஆம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச பிறகு 23ஆம் தேதியிலிருந்து 1000 ரூபாய், வெறும் 1000 ரூபாய் தமிழ்நாட்டுக்கு நிதி. நாங்க 1001 ரூபாய எல்லா மாவட்ட தலைவரும் வட்டார தலைவரும் தமிழ்நாட்டு மக்கள்லாம் modi க்கு, நிர்மலா சீதாராமனுக்கு, ரயில்வே துறை அமைச்சருக்கு அனுப்ப போறோம். இந்த போராட்டத்தை எடுக்க போறோம்.
சார், அந்த ரயில்வே திட்டத்துக்கு நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் 80 விழுக்காடு மத்திய அரசோட நிதி.
அதெல்லாம் உண்மைக்கு புறமானதுங்க. அவங்க உண்மையே பேச தெரியாதுன்னா பாஜக தலைவர்கள். இப்ப வந்து PMAY prime minister Awas யோசனான்றாங்கல்ல, பெருவாரியான பணம் யார் கொடுக்கறது? பெருவாரியான பணம் தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் கொடுக்கிறார். ஆனா இவங்க போர்டு போட்டுக்கிறாங்க PAY prime minister Awas யோசனான்னு. இவங்க நிதி 30 விழுக்காடு, 70 விழுக்காடுக்கு மேல தமிழ்நாடு அரசுடைய பணம். போர்டு மட்டும் பிரதமர் ஆவாஸ் யோசனா. Right, thank you.
அவர் என்ன சொல்றாரு, மத்திய அரசோட ஃபண்டை வாங்கிட்டு
சார், இது முதலமைச்சர் வந்து கூட்டணி கட்சிகளை வஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதனால தான் பாஜக வந்து நாணயம் வெளியீட்டு விழாவை நடத்துனாங்க அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி.
அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசு செய்யறது. இதுல அரசியலே கிடையாது. முத்தமிழறிஞர் கலைஞருக்கு யார் யாரெல்லாம் பாராட்ட வராங்களோ நாங்கள் அதை வரவேற்போம்.
அது தமிழ்நாடு அரசு.
ஆனா ஒன்று மட்டும் நேற்றுக்கு சொல்லியிருக்கேன், இவ்வளவு காலமாக தலைவர் கலைஞர் மீது வசைப்பாடிய குற்றச்சாட்டுகள் சொன்ன பாஜக அதை இனிமேலாவது திருந்தி திரும்ப வரணும்.